V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏ ஏ ரவுஃப் சாஹிப் அவர்கள் தில்லியிலிருந்து வந்து கொண்டிருக்கும் ரேடியன்ஸின் முதல் எடிட்டர் என்பதையும், அதற்கு பிறகு கிரிசன்ட் பத்திரிகையின் எடிட்டராகவும் இருந்தார் என்பதையும், சுதந்திரத்துக்கு முன் அவர் டெக்கன் டைம்ஸ் பத்திரிகையின் எடிட்டராகவும் இருந்தார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஆம்பூரை சேர்ந்த ஏ ரவுஃப் சாஹிப் அவர்களுடைய எழுத்தால் கவரப்பட்டு தமிழ்நாட்டில் கடையநல்லூரில் ஒரு லைப்ரரி அமைக்கப்பட்டது என்பதையும், அந்த ஊரில் மக்களிடையே கல்வி பரப்ப எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட்டன என்பதையும் எத்தனை பேர் அறிந்திருக்கிறார்கள்? நம்முடைய பெரியோர்களின் சரித்திரம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். தி ஹிந்து பத்திரிகையில் வந்த ஒரு முக்கியமான, நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு ரிப்போர்ட் படிக்கிறேன், கேட்பீராக. எம்ஒய்எம் என்றொரு கனவு. இதை எழுதியவர் முகமது ரியாஸ். பதினஞ்சு டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ரிப்போர்ட் தி ஹிந்து தமிழ் பத்திரிகை வெளிவந்திருக்கிறது. அதை படிக்கிறேன், கேட்பீராக. எம்ஒய்எம் என்றொரு கனவு. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் இருக்கிறது அந்த எண்பது வயது நூலகம். அது ஒரு இருமாடி கட்டிடம். கீழ்த்தளத்தில் கடைகள், மேல்தளத்தில் நூலகம் என பள்ளி என் பள்ளி பருவத்தில் ஊரில் உள்ள பொது நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்தேன். ஊரிலேயே அது ஒன்றுதான் நூலகம் என்பதாக நினைத்திருந்தேன். ஒரு நாள் நண்பர் ஒருவன், நம் ஊரில் தனியார் லைப்ரரி இருக்கு தெரியுமா என்று கேட்டான். அங்கு நிறைய புதிய புத்தகங்கள் இருப்பதாகவும் மாதம் ஐந்து ரூபாய் சந்தா என்றும் சொன்னான். அவன் கூறும் இடத்தை இஸ்லாமிய நூல்கள் அடங்கிய ஒரு படிப்பரங்கமாகவே புரிந்து வைத்திருந்தேன். ஆனால் அப்படியல்ல. அந்த நூலகத்தை பார்க்க நேரும் ஒரு புதிய வாசகன் தனது வாசிப்பின் அடுத்த கட்டம் இங்கிலிருந்து தொடங்கிவிடும் என்பதை உணர்ந்து கொள்வான். அந்நூலகத்தின் பெயர் எம் ஒய் எம் முஸ்லிம் யூத் மஜ்லிஸ். நூலகம் காலை ஒன்பதரை மணிக்கு திறக்கப்பட்டு மதியம் பன்னிரெண்டரை வரை செயல்படும். அதன் பிறகு மாலை நாலரை மணிக்கு திறக்கப்பட்டு இரவு எட்டரை மணி வரை. என்னுடைய தேர்வு எப்போதும் மாலை நேரம்தான். ஆறு மணி அளவில் ஆட்கள் குறைவாக இருப்பார்கள். ஜன்னலோரம் அமர்ந்து இதழ்களை படிக்கத் தொடங்குவேன். மகரிப் தொழுகை முடிந்து ஆட்கள் வர தொடங்கும். கொஞ்ச நேரத்தில் இருபத்தைந்து பேர் அமர்ந்து படிக்கும் வசதியுள்ள அந்த வாசிப்பறை நிறைந்திருக்கும். அதன் பெரிய பழங்கால மின்விசிறி சுழலும் ஓசையும் பக்கங்களை புரட்டும் சத்தமும் நூலகம் உயிர் கொள்ளும். நூலகம் ஆரம்பிக்கப்பட்ட கதை. இந்த நூலகத்தின் வரலாறு அன்றைய காலகட்டத்தின் லட்சியவாத போக்கை உணர்த்தக்கூடியது. சுதந்திர போராட்டம் இந்தியாவெங்கும் தீவிரமடைந்து வந்த காலகட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கடையநல்லூரானது கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கியிருந்தது. கடையநல்லூரின் பிரதான தொழிலாக நெசவு இருந்தது. மிக குறைந்த கூலி, வறுமை, ஊரில் பள்ளிக்கூடம் இருந்தும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அனுப்ப முடியாத சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் டெக்கன் டைம்ஸ் ஆங்கில இதழின் ஆசிரியர் ஏ ஏ ரவுஃப் இந்திய முஸ்லிம்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் முஸ்லிம் யூத் மஜ்லிஸ் என்றொரு அமைப்பை உருவாக்க வேண்டுகோள் விடுத்தார். அதில் உந்தப்பட்ட கடையநல்லூர் வாழ் படித்த இளைஞர்கள் இங்கும் எம்ஒய்எம் என்ற அமைப்பை தொடங்குகின்றனர். முதல் பணியாக வீதி வீதியாக சென்று ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து வர செய்யும் முயற்சியில் இறங்குகின்றனர். சமூக மாற்ற கனவின் முதல் நுகர்வு இவ்வாறாக தொடங்குகிறது. சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, முதியவர்களுக்கும் கல்வி அறிவு ஏற்படுத்துவது அவசியம் என்பதை உணர்ந்த அவர்கள் மஜ்லிஸின் வளாகத்திலேயே இரவு நேர பாடசாலையை அமைத்து முதியவர்களுக்கு எழுத படிக்க கற்றுத்தருகின்றனர். இந்த சமூக பணியை மேலும் விரித்தெடுக்க வேண்டிய நிலையில் நூலகம் ஒன்றை தொடங்க திட்டமிடுகின்றனர். சரியாக ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் எம் ஒய் எம் நூலகம் தொடங்கப்படுகிறது. காந்தியின் அரைக்கூ காந்தியின் அறைகூவல். சுதந்திர போராட்ட காலகட்டத்தின் போது சிறிய பிராந்தியங்கள் அளவில் இது ஒரு குறிப்பிடத்தக்க தொடக்கம் என்றால், இந்திய அளவில் ஒரு முக்கியமான தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நிகழ்ந்தது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அழைப்பு விடுகிறார் காந்தி. காந்தியின் வேண்டுகோளை அடிப்படையாக கொண்டு மௌலானா மஹமூத் ஹசன், மௌலானா முகமது அலி ஜவஹர், ஹக்கீம் அஜ்மல் கான், முக்தார் அஹமத் அன்சாரி, அப்துல் மஜீத் காஜா, ஜாகிர் ஹுசைன் ஆகிய தலைவர்கள் அலிகாரில் ஜாமியா மில்லியா இஸ்லாமியா என்ற கல்வி அமைப்பை தொடங்குகின்றனர். இந்த கல்வி நிறுவனம் மீது காந்தி பெரும் பிரியம் கொண்டிருந்தார். தன் இறுதி காலம் வரை அதனுடன் தொடர்பில் இருந்தார். அவருடைய மகன் தேவதாஸ் காந்தி இங்கு ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். ஹரிலால் காந்தியின் மகன் ரசிக்லால் இங்குதான் பயின்றார். இந்த கல்வி நிறுவனம் பொருளாதார ரீதியாக சிக்கலை சந்தித்த நேரத்தில் காந்தி நிதி உதவி வேண்டி பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளார். அப்போது ஒருவர் அந்த நிறுவனத்தின் பெயரில் உள்ள இஸ்லாமியா என்ற வார்த்தையை நீக்கினால் பலரும் உதவ முன் வருவார்கள் என்று காந்திஜிக்கு ஆலோசனை கூறினார். அதற்கு காந்தி சொன்னார், இஸ்லாமியா என்ற வார்த்தையை நீக்கப்படும் பட்சத்தில் அந்த கல்வி நிறுவனத்துடனான எனது உறவை முடித்துக் கொள்வேன்.
இந்நிறுவனம் இஸ்லாமிய அடையாளத்துடன் செயல்படுவதுதான் அதன் தனித்துவம். காந்தி இவ்வகையான கல்வி நிறுவனங்களின் வழியே முஸ்லிம் இந்து உறவை வலுப்படுத்துவதை பெரும் கனவாக கொண்டிருந்தார். எம் ஒய் எம் தன் எல்லை அளவில் அந்த கனவை சாத்தியப்படுத்தியிருக்கிறது. முஸ்லிம்களின் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு எம் ஒய் எம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது மத ரீதியாக தன்னை குறுகிக் கொள்ளாமல் அனைவருக்குமானதாகத்தான் தன்னை மாற்றிக் கொண்டது. புத்தகங்களின் வழி உலகை திறத்தல். இன்று தமிழ் இலக்கியத்தின் முகமாக அறியப்படும் அனைவரின் புத்தகங்களையும் அங்கு காண முடியும். ப. சிங்காரத்தின் புயலிலே ஒரு தோணி, ப. வெங்கடேசனின் தாண்டவராயன் கதை என வெளிவந்த சமயத்தில் கவனிக்கப்படாமல் போன அரிதான புத்தகங்களும் இங்கே இருக்கின்றன. இன்று பெருநகரங்களின் அரசு நூலகங்களில் கூட சமகால எழுத்தாளர்களின் புத்தகங்களை காண்பது அரிது. ஆனால் இங்கு சாரு நிவேதிதா, எஸ். ராமகிருஷ்ணன், ஜெயமோகன், மனுஷ்யபுத்திரன் தொடங்கி சமமாக எழுதத் தொடங்கியவர்களின் புத்தகங்கள் வரை காண முடியும். தமிழ் இலக்கியம் இந்திய இலக்கியங்களோடு Gabriel Garcia Marquez, Milan Kundera, Josa Italo Calvino, Naguib Mahfouz, Orhan Pamuk, John Banville, Salman Rushdie என உலக இலக்கிய ஆளுமைகளின் நூல்களும் என இங்கு தற்சமயம் பனிரா பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. பெரும் கனவு. மாதம் ஒரு வாசகர் கூட்டம் நடத்தப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. கலாப்பிரியா, முகமது மீரான் போன்றோர் பலமுறை இந்த கூட்டங்களுக்கு தலைமை வகித்திருக்கின்றனர். ஒரு சிறு நகரில், அதுவும் சிறுபான்மை சமூகத்தினரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நூலகம் முன்மாதிரியான சமூக முன்னெடுப்பை சாத்தியப்படுத்தியிருக்கிறது என்றால் அதன் கனவு எவ்வளவு பெரியது. தற்போது நூலக செயல்பாடுகளை கவனித்து வரும் ஷேயன் இப்ராஹிம், ஒவ்வொரு ஆண்டும் புத்தக திருவிழாவின் போது புதிய புத்தகங்களை வாங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளோம். அனைத்து இலக்கிய இதழ்களும் இங்கு வாங்கப்படுவதால் அவற்றில் குறிப்பிடப்படும் சமகால முக்கிய படைப்புகள் அனைத்தையும் தேடி வாங்கிவிடுகிறோம். தவிர பலரும் தங்கள் புத்தக செமரி சேகரிப்பை நூலகத்துக்கு அன்பளிப்பாக வழங்குவதும் உண்டு. நிச்சயம் இந்த ஊருக்கு இது ஒரு பொக்கிஷம்தான். இப்படி ஒவ்வொரு சிறு நகரங்கள் கிராமங்களும் உயிரோட்டமான நூலகம் ஒன்றை கையில் கொண்டால் அடுத்த தலைமுறைக்கு மகத்தான வாசலை அது திறக்கும் என்றார். இன்றைய சூழலில் மட்டுமல்ல, எல்லா காலகட்டத்திலும் ஒரு சமூகம் தன்னை அறிவுத்தளத்தில் நிலை நிறுத்திக் கொள்ளுவது மிக அவசியம். அதுவே வரலாற்றில் நாம் எங்கே இருக்கப் போகிறோம் என்பதை முடிவு செய்யும். எம் ஒய் எம் நூலகம் வழிகாட்டுவது அதைதான். முகமது ரியாஸ் தொடர்புக்கு.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।